திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. நேற்றைய பதிவிலே ஒரு அடியார் கேட்டிருந்த வினாவுக்கான புரிதல், அடியேனுடைய புரிதலை தான் இங்கு பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். கண்டிப்பாக எல்லாருமே இந்த ஒரு விஷயத்தை அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம். நம்மளும் இந்த பதிவுகளில் நிறைய பயன்படுத்தி இருப்போம். இறைவனுடன் இரண்டர கலந்து விடுதல் அப்படிங்கிறது, இது என்ன இரண்டர கலந்து விடுதல் அப்படிங்கிறதுக்கான தெளிவை ஒரு அடியார் கேட்டிருந்தாங்க. அடியேனுடைய சிற்றறிவுக்கு எட்டியவாறு கூறுகின்றேன். இன்னும் நிறைய நூல்களை அடியேனும் படிக்க வேண்டியதற்கு நீங்களும் படித்து தெளிவு பெறலாம். பொதுவாக ஆன்மீகம் அப்படின்னு சொன்னாலோ அல்லது இந்த ஆன்மீக நாட்டத்தில் செல்வது அப்படின்னாலோ இந்த இரண்டரை கலந்து விடுதல் அப்படின்னு சொன்னாலோ என்ன மாதிரியான எண்ணங்கள் நம்ம மனசில் இருக்குது அப்படின்னா, உடனே காவியை கட்டிக்கணும், எங்கேயாச்சும் காடு கரை கண்ட பக்கம் போயிடணும், குடும்பத்தோடு சேர்ந்து இருக்கக்கூடாது போல அப்படிங்கிற ஒரு மாதிரியான எண்ணம் வந்து பரவலாக விதைக்கப்பட்டிருக்கு அப்படின்னே நம்ம சொல்லலாம். அப்போ இந்த ஆன்மீக நாட்டம், சிவத்தேடல் எல்லாமே அவர்களுக்கு உரியதா, அவ்வாறு வந்துட்டு இல்லறத்தை பிரிந்து போவர்களுக்கு மட்டும் உரியதா அப்படின்னு கேட்டாலோ, அல்லது சந்நியாசம் வாங்கி கொண்டு போவர்களுக்கு மட்டும்தான் உரியதா அப்படின்னு கேட்டாலோ, உறுதியாக சொல்ல முடியும் இல்லை அப்படிங்கிறத. இறைவனுடன் இரண்டல கலத்தல் அப்படிங்கிற அந்த விஷயம் என்ன அப்படின்னா, இந்த உடல் சென்று அந்த இறையாற்றலுடன் கலப்பதல்ல. தெளிவாக புரிஞ்சுக்கணும். எண்ணங்கள் நம்ம மனசுல இருக்குல்ல எண்ணங்கள், எப்பவுமே அந்த எண்ணங்கள் ஒரே மாதிரி இருப்பதில்லை, பல்வேறு விதமாக இருக்கும். ஒரு நொடிக்கு நூறு இடங்களுக்கு போயிட்டு வரும் இந்த மனசு, நம்முடைய எண்ணங்கள். இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க நேரத்தில் இதை மட்டும்தான் கேட்குறோமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. பக்கத்தில் ஏதேனும் ஒரு செயலை செஞ்சுக்கிட்டு இருப்போம், அங்கிட்ட அப்பா பேசிகிட்டு இருப்பாங்க, அங்கே அம்மா பேசிகிட்டு இருப்பாங்க, நேற்று கேட்ட ஏதாச்சும் ஒரு விஷயம் ஞாபகம் வரும். இந்த மாதிரி நிறைய எண்ணங்கள் பரவலாக ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த கவனச்சிதறல் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். இது எல்லாம் இல்லாமல் இதெல்லாம் இல்லாமல் விழிப்புணர்வு நிலை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிலையிலே, அது என்ன விழிப்புணர்வு நிலை அப்படின்னு சொன்னோம்னா, நம்ம இப்போ என்ன செய்கிறோம் அப்படிங்கிறது தெரிஞ்சு செய்தல். ஒரு வினையாற்றும் போது அந்த வினையின் மீது மட்டும்தான் கவனமாக இருத்தல் அப்படிங்கிறத தான் அதற்கான ஒரு நிலையாக குறிப்பிடுவாங்க. அப்போ அந்த விழிப்புணர்வு நிலையிலே இருந்து இறைவனை நினைத்தல். அப்படி நினைக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா, நான் யாருக்காக இந்த நிலையை மேற்கொண்டிருக்கின்றேன், இந்த வினையை செய்கின்றேன் அப்படின்னா, இறைவனை உணர வேண்டும், என்னுள்ளே இறைவன் இருக்கிறார் என்பதை நிறைய அடியார் பெருமக்கள் சொல்லிட்டாங்க, ஞானியர்கள் சொல்லிட்டாங்க, திருமந்திரத்துல ஐயா சொல்லியிருக்காங்க. அப்ப கண்டிப்பா அதற்குள்ள ஒரு விஷயம் இருக்கும் அல்லவா? அதை நோக்கி எனது நோக்கம் இருக்கிறது அப்படிங்கிறத மட்டும் தெளிவா வச்சுக்கிட்டு அந்த விழிப்புணர்வு நிலையிலே உள்நோக்கத்துடன் இருத்தல், உள்நோக்கி இருத்தல் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்ப என்னன்னா உள்ள ஒரு ஆனந்தம் இருக்கும். நம்ம அந்த ஜோதியை கண்டாலோ காணாவிட்டாலோ அந்த உள்நோக்கி இருத்தல் அப்படிங்கிறது ஒரு ஏக்கம், அந்த ஒரு பரிதவிப்பு. அந்த பரிதவிப்பே அப்படி பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஆனந்தமான நிலையா இருக்கும். நம்ம வாழ்க்கையில அனுபவிக்காத ஒரு ஆனந்தமா இருக்கும். அப்ப அந்த ஆனந்த நிலையில நீ யார் அப்படின்னு கேட்டா சொல்ல தெரியாது. அவ்வளவு சந்தோஷமான ஒரு நிலையானது ஆழ்மனதிலே ஏற்படும். அப்படி ஏற்படும் போது நீ யாருப்பா அப்படின்னு கேட்டா நம்ம பேரு தெரியாது. நம்ம எங்க உட்காந்து ஒரு பத்து பதினஞ்சு சனம் பார்த்தீங்க அப்படின்னா அப்படின்ட்டு கேட்டுட்டு யோசிக்க தோன்றும். அப்ப அந்த நிலை இருக்குல்ல, அந்த இறைவன் யார் அந்த உயிர் யாது அப்படின்னு பிரித்தறிய முடியாத நிலை அப்படின்னு சொல்றோம்ல, அதுதான் அந்த இரண்டரை கலந்த நிலையிலே இருத்தல். இது வந்து நிரந்தரமா நடக்கும்போது பெரிய விஷயமாயிடும். ஆனா கொஞ்சம் கொஞ்சம் வினாடி கொஞ்சம் கொஞ்சம் நிமிஷம் நம்மளாலையும் எப்படி அந்த நிலையில இருக்க முடியுது அப்படின்னா, அந்த இரண்டரை கலத்தல் அப்படின்னா இறை அனுபவம் வேறு எனது அனுபவம் வேறு அப்படிங்கிற மாதிரி இல்லாம இரண்டும் ஒன்றாக கூடி இருக்கும். அதுலயும் இன்னும் சொல்ல போனா அந்த தியானத்தின் தன்மையினால் தவத்தின் பலனால் உள்ளே அந்த சுடரை கண்டவர்கள் அப்படியே, இப்ப நம்ம சொன்னோம் இல்லையா, நம்மளுக்கு ஒரு ஒரு வினாடி ஒரு ரெண்டு வினாடி அந்த மாதிரி அனுபவங்கள் கிடைக்குது அப்படின்னா அவர்களுக்கு அது நீண்ட பொழுது அந்த அனுபவம் கிடைக்கும். அந்த அந்த அனுபவம் அப்படிங்கிறது சொல்லில் மாளாததாக இருக்கும் என்று சொல்லுவார்கள். அந்த மாதிரி வந்து நீண்ட அனுபவத்தை பெறுபவர்கள் எப்பொழுதுமே இரண்டரை கலந்த நிலையிலே இருப்பார்கள் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் சித்தி அடைகிறார்கள் அல்லவா, அவர்கள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தனது உடலை மறந்து எல்லாமே மறந்து அப்படியே அந்த இறை அனுபவத்துடனே கலந்து விடுவார்கள். அந்த உயிர் அந்த இறை ஆற்றலுடனே கலந்து விடுகிறது. அப்ப உடல் அசையும், நம்ம அசைச்சோம்னா அசையும், ஆனா அது எந்த செயல்பாடுமே இல்லாம இருக்கும். அது நம்ம சித்தர்கள் எல்லாம் சொல்றாங்கல்ல, ஜீவ சமாதி அடைதல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு நிலையை நோக்கி போகும். இதெல்லாம் உயரிய நிலை. இப்ப நம்ம எளிதா நம்ம சொல்லும் போது நிறைய ஆஹ் சொற்களாக சேர்த்து நாம் சொல்லும் போது இறைவனுடன் இரண்டரை கலந்த நிலையிலே இருத்தல் வேண்டும் அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா, அந்த இறை அனுபவத்தை நாம் பெற்று அந்த அனுபவம் இந்த உடலுக்கானதா அல்லது இந்த உயிருக்கானதான்னு பிரித்து சொல்ல முடியாத நிலையிலே இருத்தல் அப்படிங்கிறது. அந்த உணர்வை இந்த உடலும் அனுபவிச்சிருக்கோம். பார்க்கும்போது நம்ம இயல்பா ஒரு சந்தோஷம் வரும்ல, அந்த சந்தோஷத்தை இந்த உடலும் அனுபவிச்சிருக்கோம். அதே போல அந்த உள்ளம் அந்த உயிர் அந்த ஆனந்தத்தை அனுபவித்து கொண்டிருக்கும். அதைத்தான் அடியேன் குறிப்பிடுகிறேன். அதைத்தான் நிறைய ஞானாசிரிய பெருமக்களும் குறிப்பிடுவார்கள். அடியேன் தவறாக இருந்தாலும் ஞானாசிரிய பெருமக்கள் மன்னித்தருள வேண்டும். அடியேன் உணர்ந்த வகையிலே எடுத்து சொல்வது. அப்ப அந்த இரண்டரை கலந்த நிலையில் அப்படிங்கிறது, நான் குடும்பத்தை விட்டுட்டு, எனது மனைவியை விட்டுட்டு, எனது குழந்தைகளை விட்டுட்டு, எனது கணவனை விட்டுட்டு நான் வந்துட்டு சந்நியாசம் போறது அப்படிங்கிற அர்த்தம் இல்லை. சந்நியாசம் போன எல்லாருமே இறைவனை உணர்ந்து கொண்டார்களா, இறைப்பாதம் அடைந்தார்களா அப்படின்னா அதுவும் பெரிய கேள்விக்குறியே. குடும்பத்தில் இருப்பவர்கள் வந்துட்டு இறைவனை உணர்வதில்லையா, அவர்களுக்கு ஆன்மீக நாட்டமே வருவதில்லையா அப்படின்னாலும் அது பெரிய கேள்விக்குறி. ஏன் அப்படின்னா இரண்டுமே நிகழ்கிறது. குடும்பத்திலிருந்து குடும்ப சகிதமாக இறைவனை அடைந்தவர்களும் உண்டு. சந்நியாசம் சென்று இறைவனை உணர முயற்சி செய்து அனைத்திலும் தோற்றுப்போய் அந்த உயிரை விட்டவர்களும் உண்டு. இந்த மாதிரி நிறைய உதாரணங்களை அதற்கு சொல்லிக்கிட்டே போகலாம். அதனால தான் தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க, தெளிவாக உணர்ந்து கொள்ளுங்கள். சிவபெருமானை வழிபடுவது அப்படிங்கிறதே பெரிய விஷயம். ஏன்னா அந்த சிவம் அப்படின்னு சொல்லக்கூடிய பஞ்சபூதத்தின் ஆதிக்கம் அப்படின்னு சொல்றது, எல்லா பூதங்களையும் ஆட்டி படைக்கக்கூடிய ஆற்றல் நமக்குள்ளும் இருக்கிறது. அதை தேடி அந்த ஆற்றலை நான் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற ஏக்கம் எனது மனதிற்குள்ளே வரும் பொழுது அந்த ஏக்கம் தணியாத தாகமாக இருக்கும். அந்த தாகம் உங்களுக்குள் பெரிய பெரிய மாற்றங்களை உண்டு செய்யும். அந்த மாற்றங்களை உங்கள் உள்ளத்தில் மகிழ்ச்சியை உண்டாக்கும். அந்த மகிழ்ச்சி எல்லையில்லாததாக இருக்கும். அது நீங்கள் எங்கு இருப்பினும் சரி, நீங்க வந்துட்டு தனியா சந்நியாசம் போய் அதை உணர்ந்தாலும் அந்த ஆன்மீகத்தை உணர முடியும், அந்த ஆற்றலை உணர முடியும். அதே நீங்கள் குடும்பத்தில் இருந்தாலும் தினமும் எப்பொழுதுமே சொல்லப்போனா இறை அனுபவத்திலே மூழ்கி இருக்கும் பொழுதும் கூட நாம் செய்கின்ற செயல் ஒவ்வொன்றும் இறை செயல் என்று தெரிந்து செய்ய ஆரம்பிப்போம். குடும்பத்தில் இருக்கோம், மனைவி கிட்ட பேசும் போதும் அந்த மனைவியோட அந்த ஆத்மாக்குள் அந்த இறைவன் இருக்கிறார். ஏன்னா நம்ம கொஞ்சம் நஞ்சம் உணர்ந்திருப்போம்ல, சொல்ல கேள்விப்பட்டு உணர்ந்திருப்போம். சில பேர் அந்த அனுபவத்தை உணர்ந்திருப்போம், சில பேர் அந்த ஜோதியை உணர்ந்திருப்போம். அப்ப நமக்குள் இருக்கின்ற ஜோதி அந்த பெண்ணிற்குள்ளும் உண்டு அப்படிங்கிறத உணர்ந்திருப்போம். அப்ப இயல்பா அவங்க கிட்ட பேசும்போது எப்படி இருக்கும் அப்படின்னா, எதிரில் இருப்பவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அது மனைவியாக இருந்தாலும் சரி, குழந்தைகளாக இருந்தாலும் சரி, மற்றவர்களாக இருந்தாலும் சரி, அனைவருமே அந்த சிவத்தின் அம்சம் என்பதை புரிந்து நாம் செயல்பட ஆரம்பிக்கின்றோம் அப்படின்னா மகிழ்ச்சியை மட்டுமே வெளிப்படுத்துவோம். ஏன்? இறைவன்கிட்ட நம்ம பாரபட்சம் பார்க்கறதில்ல, இறைவன்கிட்ட நம்ம கோவப்படுறதில்லை, இறைவன்கிட்ட நம்ம வெறுப்புணர்வை வளர்த்து கொள்வதில்லை. பார்க்கிற எல்லாமே சிவம் அப்படிங்கிற உணர்வு வந்துருச்சு அப்படின்னா அனைவரிடமும் அன்பாகத்தான் நடந்து கொள்வோம். அதுதான் இரண்டரை கலந்த நிலையிலே இருத்தல் அப்படிங்கிறது, பிரித்து பார்க்க தெரியாத நிலை.
இவர் மனிதரா கடவுளா அப்படின்னு பிரித்து பார்க்க முடியும். ஏன்னா கடவுள் இருக்கிறார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்ப அவருடைய இயல்பான நடத்தையின் காரணமாக தன்னை அவர் மனிதராக காட்டிக்கொள்ள முயன்றாலும் அடியேனுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும், பிற உயிர்களிலும் இறைவன் கலந்திருக்கிறார். அப்ப நான் அவ்வுயிரை எவ்வாறு காண வேண்டும், இறைவனாக காண வேண்டும் என்ற ஞானம் நமக்கு வருகிறது அப்படின்னா அதுதான் இரண்டர கலத்தல், இரண்டர கலந்த நிலையிலே இருத்தல் அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கணும். இன்னும் இதற்கான பெரிய விளக்கங்கள் எல்லாம் ஞானாசிரிய பெருமக்கள் கொடுத்திருப்பார்கள், நீங்கள் சென்று பார்க்கலாம். அடியேன் சிற்றறிவு கேட்டியவாறு, அடியேன் உணர்ந்தவாறு இந்த வார்த்தைகளை உங்கள் முன் சமர்ப்பிக்கின்றேன். சிவாய நம.